ஓம் விநாயகா போற்றி. கடகம் ராசிக்கு சிறப்பு குறிப்புகளாக பயன்படும் தன்மைகளாக ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ராசி அதிபதி ரீதியின் அம்சங்களை பயன்படுத்தி எவ்வாறு பொருளாதார மேன்மை, வீடு, வாகன, நிலப்புல வசதி விருத்திகள், ஆரோக்கியம் பெறவும், நோய் கடன் எதிர்ப்பு, வம்பு வழக்குகளில் வெற்றி, போட்டிகளில் வெற்றி பெறவும், நண்பர்கள், கூட்டாளிகள், உறவுகள், கணவன் மனைவி, காதலர்கள் உறவுகள் மேம்படவும் அனுகூலம் பெறவும், எதிரிகளாலும் எதிர்த்தன்மை உள்ளவர்களாலும் எல்லோராலும் எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற எந்த நாட்களில் எவ்வித அமைப்புகளில் செயல்பட்டால் வெற்றி பெற முடியும், சிறப்பு பெற முடியும் என்பதை இப்பதிவில் விளக்கமாக நமது தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் கூறி சென்றுள்ள ஜோதிட கருத்துக்களின் அடிப்படையில் இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக கடகம் ராசி ராஜயோக கேந்திர அமைப்பின் சிறப்பு தன்மைகள் என்று எடுத்துக்கொண்டால், கடகம் ராசியில் பிறப்பவர்கள் அரசு அரசியல் துறைகளில் உயர் புகழ், உயர் பதவிகளை பெற்று அழியா புகழுடன் வாழ்வார்கள். சாதாரண நிலையில் இருக்கும் கடகம் ராசிக்காரர்கள் கூட ஏதாவது ஒரு வகையில் புகழ் பெற்றே தீருவார்கள். தாய்மை குணை மிக்கவர்கள் சந்திரனை அதிபதியாக கொண்டதால் வாடிய பயிரை கண்டவுடன் வாடினேன் என்பது போல் துன்பப்படும் உயிர்கள் அனைத்துக்கும் இன்பம் பெறும் வரை உதவி ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணக்கூடியவர்கள். மூன்றாவதாக சூரியனை தனாதிபதியாக கொண்டதால் ஆணையிடும் அதிகாரத்துடன் பதவி பட்டங்கள் பாராட்டுகளுடன் பணம் ஈட்டும் தன யோகம் மிக்கவர்கள். எனவே இந்த ராசிக்கு விதி வழியாக ஏற்படும் சுய ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள், பரிய அமைப்புகள், பாதிப்புகள் எல்லாமே ஜாதக ரீதியாக பரிகார விதி விலக்குகள் அல்லது சுபர்களின் தொடர்பு இருந்தால் மட்டுமே பாதிப்புகள் குறையும், அசுபத்தன்மைகள் குறைந்து நடக்கும். ஆனால் கோச்சாரத்தில் நம்ம தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் கூறி சென்றுள்ள கருத்துக்களை பயன்படுத்தி ப குறிப்புகளை பயன்படுத்தி செயல்பட்டால் நிச்சயமாக பலன்களை மாற்றிக்கொள்ள முடியும். மழைக்கு குடைப்பிடிப்பது போல் மருத்துவத்திற்கு நோய்களை தீர்க்கும் மருத்துவம் வந்துவிட்டதால் பாலியல் போன்ற நோய்கள் பாதிக்காமல் இருப்பது மற்றும் நவீன கருவிகள், கை தொலைபேசி கருவிகள் மூலம் அனைத்து வித ஏழை பாழைகள் அனைவருமே ரிலாக்ஸாக மகிழ்ச்சியாக காலம் கழிப்பதற்கும் விஞ்ஞானம் உதவுவது போல் கோச்சாரத்தில் மதி வழியாக செயல்பட்டால் மாற்றிக்கொள்ள முடியும் என்பது அனுபவ ஆய்வு உண்மையாகதால் அத்தன்மைகளை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை வரிசையாக இப்பதிவில் இறுதி வரை அமுது துளிகளாக பார்ப்போம். முதலில் ஜென்ம ராசி ரீதியாக நாம் எவ்வாறு நாம் பயன்பட்டு முன்னேற முடியும் என்று எடுத்துக்கொண்டால், சந்திரன் நாம் பிறக்கும் போது நின்ற நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம், நின்ற ராசி ஜென்ம ராசியாகும். சந்திரன் தினமும் ஒரு நட்சத்திரம் வீதம் சஞ்சாரம் செய்கிறார். எனவே இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக கடகம் ராசிக்கு கன்னி ராசியிலும் தனுசு ராசியிலும் மேசம் ராசியிலும் ரிஷபம் ராசியிலும் சஞ்சாரம் செய்யும் பத்து நாட்கள் நல்ல யோக பலன்களை தரும் நாட்களாகும். அதேபோல் ஜென்ம ராசியான கடகம் ராசியிலும் மகரம் ராசியிலும் சஞ்சாரம் செய்யும் ஐந்து நாட்களும் ஒருவித பதட்டம் அவசரத்தனத்தை கொடுத்தாலும் நல்ல பலன்கள் அதிகம் ஏற்படும் நாட்களே ஆகும். இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் இரண்டாவதாக ராசி ரீதியாக எவ்வாறு நல்ல நண்பர்கள், கூட்டாளிகள், உறவுகள், கணவன் மனைவி உறவுகள், காதலர்களை தேர்ந்தெடுத்து கொண்டால் நமக்கு வளமாகவும் நலமாகவும் வாழ்க்கை அமையும் என்பதை பார்ப்போம். கடகம், சிம்மம், மேசம், விருச்சகம், தனுசு, மீனம் லக்னம் ராசிக்காரர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து உறவு கொண்டால் நிச்சயமாக வளமான வாழ்க்கை அமையும். அவர்களால் அனுகூலமும் ஆதாயமும் ஏற்படும். பாதிப்புகள், பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. இது ராசி ரீதியாக ஏற்படும் அமைப்பாகும். அடுத்து நட்சத்திர ரீதியாக பார்ப்போம். அதிலும் குறிப்பிட்ட நட்சத்திரம் இந்த ராசியில் அமைந்துவிட்டால் வருவ உறவுகள் உங்களுக்கு யோகத்தை தருவார்கள், ஆதாயமாகவும் அதிர்ஷ்டமாகவும் செயல்படுவார்கள். அடுத்ததாக இந்த ராசி லக்னமாக எந்த லக்னமாக அமைந்தால் சிறப்பாக இருக்கும் என்று பார்த்தால், பொதுவாக இந்த ராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளதால் கன்னி, மிதுனம், ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் லக்னங்களாக அமைந்துவிட்டால் வாழ்க்கையின் முற்பகுதியில் சிறப்பான மேன்மையடைவார்கள் தசாபுத்தி ரீதியாக. மற்ற லக்னக்காரர்கள் வாழ்க்கையின் பிற்பகுதியில் யோகத்தை பெறுவார்கள். ஏனென்றால் யோக திசைகள் பிற்பகுதியில் வரும். அடுத்ததாக நாம் ராசி அதிபதியின் அம்சங்களை பார்ப்போம். அதன் அம்சங்களை பயன்படுத்தி நாம் கூடுதல் சக்திகளை பெற முடியும். எனவே இந்த ராசி அதிபதி சந்திரன் ஆகிறார். உங்களுக்கு சந்திரன் ரீதியாக அம்சங்களை பயன்படுத்தி நீங்கள் கூடுதல் சக்தி பெறலாம். அடுத்ததாக தசாபுத்தி ரீதியாகவும் அந்த அதிபதிகளின் அம்சங்களையும் பயன்படுத்தி அதிதேவதைகளை வழிபட்டு, ஸ்தலங்கள் வழிபட்டு கூடுதல் சக்தி பெற்று நன்மை பெற முடியும். இதெல்லாம் கோச்சார அமைப்பில் அனைத்தும் பயன்படுத்த வேண்டிய அம்சங்கள். சந்திரனுக்கு அதிதேவதை பார்வதி தேவி. பொதுவாக திருப்பதி ஸ்தலம் சிறப்பான மேன்மை தரும். அலமேலு மங்கை வழிபாடு கூடுதல் சக்தி தரும். நவக்கிரக ஸ்தல சேத்திரமாக எடுத்துக்கொண்டால் கும்பகோணத்தில் உள்ள திங்களூர் வழிபாடு சிறப்பாக இருக்கும். திங்களூர் ஜென்ம நட்சத்திர நாளில் வருடத்தில் ஒரு முறை வழிபடுவது சிறப்பாகும். ஆயுளில் ஒரு பொழுது ஒரு நாளாவது ஒரு முறையாவது இஸ்தலத்திற்கு வந்து இந்த ராசிக்காரர்கள் வழிபடுவது சிறப்பாக இருக்கும். கடகம் ராசிக்கு வந்து அதிதேவதை சந்திரனாக சந்திரனுடைய ஸ்தலத்தை ஒரு முறையாவது ஜென்ம நட்சத்திர நாளில் சிறப்பாக வழிபடுவது சிறப்பாக இருக்கும்.
அடுத்ததாக உங்களுக்கு இந்த அம்சங்கள் என்று எடுத்துக்கொண்டால் சந்திரனுக்கு தானியம் என்று எடுத்துக்கொண்டால் நெல், அரிசி, வஸ்திரம் வெண்மை வஸ்திரம், வெண்மை நிறம் கூடுதல் சிறப்பு தரும். வாக முத்து விமானம் வாகனமாகும். ரத்தினம் என்று எடுத்துக்கொண்டால் முத்து ரத்தினம் கல் மோதிரம் அமையலாம். ஈயம் உலோகங்கள் பயன்படுத்துவது சிறப்பை தரும். அதேபோல் வெள்ளி மலர் சமைத்து முருங்கை சமைத்து இந்த வித அம்சங்களையும் பயன்படுத்தி நீங்கள் வழிபாடுகளுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். தென் கிழக்கு திசை யோகத்தை தரும். மேலும் உங்களுக்கு நியூமராலஜி ரீதியாக கணக்கிட்டு பார்த்தோம் என்றால் இரண்டாம் எண் சந்திரனுக்குரிய எண்ணாகும். நட்பு எண்கள், கூட்டு எண்கள், இந்த எண்களின் கூட்டு எண்கள் ஆக வந்து எது அதிர்ஷ்டம் தரும் என்ற எண்கள் எடுத்துக்கொண்டால் ஒன்று, ரெண்டு, மூணு, ஒன்பதாம் எண்கள் அவர்களின் கூட்டு எண்கள் உங்களுக்கு யோகங்களை தரும், நல்ல பலன்களை தரும் அமைப்பாகும். அதிர்ஷ்ட நிறங்கள் என்று எடுத்துக்கொண்டால் வெண்மை, சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, வெண் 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 சிவப்பு போன்ற நிறங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாகும். எனவே இந்த அதிர்ஷ்ட அமைப்புகளை பயன்படுத்தி நீங்கள் ராசியின் ஸ்தல வழிபாடுவான திரு திங்களூர் வழிபாடும் பார்வதி தேவி சக்தியின் வழிபாடுகளையும் செய்து கூடுதல் சக்தியை பெறலாம். தசாபுத்தி ரீதியாகவும் ஏற்படும் கிரகங்களின் அம்சங்களையும் பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அடுத்ததாக முக்கியமாக ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக ஏற்படக்கூடிய நட்சத்திரம் ரீதியாகத்தான் அனைத்து காரியங்களும் அன்றாடம் செயல்பட முடியும். எனவே எந்த அசுப காலங்களிலும் அன்றாடம் செயல்படக்கூடியது ஜென்ம நட்சத்திரம் ரீதியாகத்தான் செயல்பட வேண்டியது முன்னோர்கள் கூறி சென்றுள்ள வழிமுறையாகும். அந்த வகையில் ஜென்ம நட்சத்திரம் என்பது நம்மளுடைய பிறந்த நட்சத்திரமாகும். அந்த நட்சத்திர நாளில்தான் நாம் எல்லா வித காரியங்களாக முக்கியமான சிறப்பான காரியங்களாக பிறந்த நாளை கொண்டாடுவது மிகச் சிறப்பாகும். ஜோதிட ரீதியாக ஜென்ம நட்சத்திர நாள் தான் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அடுத்ததாக ஜென்ம நட்சத்திரத்தன்று முன்னோர்கள், ஆசான்கள், ஞானிகள், மகான்களை சந்திக்கலாம். அதேபோல் பித்ரு கடமைகளையும் செய்யலாம். சாந்தி பரிகார முறைகளையும் செய்யலாம். கோவில் வழிபாடுகள் அனைத்திற்குமே நம்மளுடைய அத்தனை விதமான கோயில் வழிபாடுகள், குறிப்பிட்ட விசேஷங்கள் எந்த நாட்களாகட்டும் அனைத்திற்குமே ஜென்ம நட்சத்திர நாளில் செய்வது கூடுதல் சக்தியை தரும். அதேபோல் தொழில், வியாபாரம், கல்வி ஆரம்பம் செய்வது சிறப்பாக இருக்கும். ஜென்ம நட்சத்திரம் மிக முக்கியமான சக்தி தரும் நட்சத்திரமாகிய அந்த நாட்களில் இந்த காரியங்களுக்கு புத்தாடை அணியலாம் போன்ற புது புது காரியங்கள் செய்வதற்கும் இந்த நாள் மிக உகந்ததாக இருக்கும். அடுத்ததாக ஒரு பதினைந்து நட்சத்திரங்கள், ஏன்னா ஆயில்யம் நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் இந்த ராசியில் உள்ளது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பதினைந்து நட்சத்திரங்கள் கூடுதல் சக்தியை தரும் நட்சத்திரங்களாகும். ஆகவே இந்த நட்சத்திரங்கள் தான் திருமண பொருத்தத்திலும் முக்கிய அம்சம் பெறுகிறது. திருமண பத்து பொருத்தம் திருமண அம்சத்தில் இந்த பதினைந்து நட்சத்திரங்கள் தான் உங்கள் நட்சத்திரங்களுக்கு திருமண பொருத்தங்கள் அமைக்க உதவுகிறது. அதோடு நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகள், காதலர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளவும் இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நட்சத்திரக்காரர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டால் உங்களுக்கு வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் சிறப்பாக இருக்கும். அவர்கள் மூலம் அனுகூலமும் ஆதாயங்களும் பெறுவீர்கள். நிச்சயமாக வம்பு வழக்கில் எதிர்ப்புகள் அவர்களால் அதிகம் ஏற்படாது. அந்த வகையில் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பதினைந்து நட்சத்திரங்கள், அவர்களுக்கு எந்த நாட்களில் எந்த காரியங்களை செய்யலாம் என்பதை முதலில் பார்ப்போம். வரிசையாக மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ஒரு நட்சத்திர குறிப்பு என்று எடுத்துக்கொண்டால் நட்சத்திரத்தை பொறுத்தவரை கருப்பு நிறம், அதிதேவதை அதிதி என்னும் தேவதை வழிபடுங்கள். மரம் என்று எடுத்துக்கொண்டால் மூங்கில் மரம் இதற்குரியது. அதேபோல் தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பை தரும். ஸ்தலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்தலம் உண்டு. நவக்கிரகங்களுக்கு எப்படி ஸ்தலம் உண்டு, நட்சத்திரங்களுக்கும் ஸ்தலங்கள் ஸ்தலங்கள் உண்டு. திருக்கொள்ளிக்காடு, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி வழிபாடுகள் உங்களுக்கு கூடுதல் சக்தி தரும் அமைப்பாகும். அடுத்தது இந்த நட்சத்திர ரீதியாக எந்தெந்த பதினைந்து நட்சத்திரங்கள் உங்களுக்கு என்ன விதமாக என்ன நட்சத்திரங்கள் யோகங்களை தரும் என்று எடுத்துக்கொண்டால் பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த பதினைந்து நட்சத்திரங்களும் உங்களுக்கு உறவுகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் நல்ல நட்சத்திரங்களாகும். எல்லா காரியங்களுக்கும் அனுகூலம் தரும் நட்சத்திரங்களாகும். எனவே இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தி நீங்கள் காரிய அனுகூலமும் நல்ல உறவுகளை தேர்ந்தெடுத்து வாழ்க்கை வளம் பெறவும் உதவும் நட்சத்திரங்களாகும். அடுத்த எந்த நாளில் எந்த நட்சத்திரங்களை பயன்படுத்துவது என்பது, எந்த காரியங்களுக்காக பயன்படுத்துவது என்று பார்ப்போம். பொதுவாக தன விருத்தி, பொருளாதாரம், ஃபைனான்ஸ் என்று சொல்லப்படும் துறைகளில் ஈடுபட விரும்புவோர் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு அனுகூலம் தரும் நாட்கள், அதாவது அன்று சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் தான் நான் நட்சத்திர நாட்களாக கூறுகிறோம். சந்திரன் அன்று சஞ்சாரம் செய்யும் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் உங்களுக்கு தன விருத்தி ஏற்படும் நாட்களாகும். வீடு, வாகனம், நிலப்புலங்கள், நம்ம தேக சுக ஆரோக்கியம் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபட அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர நாட்களிலும் கடன், நோய் எதிர்ப்பு, வம்பு வழக்குகளில் வெற்றி பெறவும் போட்டிகளில் வெற்றி பெறவும் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நாட்களிலும் செயல்பட்டால் வெற்றி பெறலாம். அதேபோல் நண்பர்கள், கூட்டாளிகள், உறவுகள், காதலர்கள், கணவன் மனைவி உறவுகள் மூலம் காரியங்களை செய்யவும் அவர்களை சந்திக்கவும் ஏற்ற நாட்களாக இருப்பது மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்களிலும் சந்தித்தீர்கள் என்றால் அவர்கள் மூலம் அனுகூலமும் பெறலாம், உறவுகளும் வலுப்படும். அதேபோல் எதிரிகளாலும் நன்மை பெறவும் அவர்களால் அனுகூலம் ஆதாயம் பெறவும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெறவும் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களில் சென்று வழி செயல்பட்டால் வெற்றி பெறலாம். அனைத்து காரியங்களிலும் அனைவர் மூலம் வெற்றி பெறலாம், எதிரிகளும் நண்பராவார்கள். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு பூசம் நட்சத்திரத்துக்கு ஒரு சிறு குறிப்பு என்று எடுத்துக்கொண்டால் பூசம் வெண்மை நிறம், அதிதேவதை குரு. இதனுடைய ஸ்தலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் நீடாமங்கலம், ஆலங்குடி சிறப்பு சிறப்பு தரும். அதேபோல் இது இதனுடைய மரம் என்று எடுத்துக்கொண்டால், விருட்சம் என்று எடுத்துக்கொண்டால் அரசு மரம் சிறப்பாக பலன்களை தரும். பதினைந்து நட்சத்திரங்கள் முதலில் பார்ப்போம். இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள், உறவுகள், மேலும் கணவன் மனைவி, காதலர்கள் இவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ள இந்த நட்சத்திரக்காரர்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் வாழ்க்கை வளமாகும், சிறப்பாக இருக்கும். ஏன் திருமண பொருத்தத்தில் இதுதான் முதல் அம்சம், அடிப்படை அம்சம். அடுத்த இந்த அடுத்தது இந்த நாட்களில் அனைத்து காரியங்களும் செய்தாலும் உங்களுக்கு அனுகூலமும் லாபங்களையும் தரும், காரிய வெற்றி தரும், சுபமாகும். பூச நட்சத்திரங்களுக்கு பதினைந்து நட்சத்திரங்கள்: ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த பதினைந்து நட்சத்திரங்களும் உங்களுக்கு யோகமான நட்சத்திரங்கள் அனுகூலத்தை தரும். அதே போல் உறவுகளும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் உறவுகளும் சிறப்பாக இருப்பார்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். இந்த எந்த நாளில் எந்த நட்சத்திர நாளில் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று எடுத்துக்கொண்டால், பொருளாதார ரீதியாக நீங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களிலும் வீடு, வாகனம், நிலப்புலங்கள் விருத்தி, தேக ஆரோக்கியம் போன்ற காரியங்களுக்கு பரணி பூராட நட்சத்திர நாட்களிலும் நோய், கடன், எதிர்ப்பு, வம்பு வழக்குகள், போட்டிகள் வெற்றி பெற ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களிலும் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் உறவுகள், காதலர்கள் இவர்களை சந்திக்கவும் இவர் மூலம் அனுகூலம் பெறவும் அவர்களால் உங்களுக்கு உறவுகள் மேம்படவும் சந்திக்க வேண்டிய நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களை சென்று சந்தித்தால் உறவுகளும் மேம்படும், காரிய அனுகூலமும் ஏற்படும். அதேபோல் உங்களுக்கு எதிரிகளாலும் நன்மை பெறக்கூடிய நாட்கள் அல்லது தெரியாதவர்கள் அறியாதவர்கள் மூலமும் உங்களுக்கு காரிய அனுகூலம் பெறும், எல்லா காரியங்களும் அனுகூலம் பெறும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் சென்று சந்திக்கிறீர்கள் எதிரிகளும் நண்பர் ஆவார்கள். அனைத்து காரியங்களுக்கும் அவர்களால் அனுகூலம் ஏற்படும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திர காலத்தை பற்றி பார்ப்போம். ஆயில்யம் நட்சத்திரம் என்பது ஒரு சிவப்பு நிறமாக உள்ளதாகும். அதே போல் இதனுடைய அதிதேவதை சர்ப்ப தேவதையாகும். வழிபாடு செய்து கொள். இதனுடைய ஸ்தலம் என்று எடுத்துக்கொண்டால் குச்சனர் வழிபாடு மேன்மை தரும். இதனுடைய ஸ்தலம் அதுதான் வழிபாடு ஸ்தலமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல் இந்த ஸ்தல இந்த நட்சத்திரத்தின் புன்னை மரம் மரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இதையும் பயன்படுத்தி நீங்கள் சிறப்பு பலன்கள். இந்த நட்சத்திரங்களுக்கு பதினைந்து நட்சத்திரங்கள் யோக நட்சத்திரங்கள் எது என்று பார்த்தால் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு யோகமான நட்சத்திரங்களாகும். இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் அனுகூலமாகவும் இருக்கும், லாபமாக இருக்கும், சுபமாகும். அதேபோல் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள், காதல்களாக தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்கள் உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், நல்ல பலன்களையும் தரும். இவர்களால் உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் பிரச்சனைகளும் ஏற்படாது. எனவே இந்த நட்சத்திர காலத்தில் நீங்கள் இந்த ஆயில்ய நட்சத்திரங்கள் எந்த நாளில் என்ன காரியங்கள் செய்தால் வெற்றி பெறலாம் என்பதை பார்ப்போம். தன சம்பத்து ரீதியாக, பொருளாதாரம், பைனான்ஸ் ரீதியாக நீங்கள் செயல்பட வேண்டியது அஸ்வினி, மகம், மூல நட்சத்திர நாட்களில் செயல்பட்டால் தன லாபம், தன விருத்தி ஏற்படும். வீடு, வாகனம், நிலப்புலங்கள், தேக ஆரோக்கியம் போன்ற காரியங்களுக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நாட்களிலும், நோய், கடன், எதிர்ப்பு, வம்பு வழக்குகள், போட்டிகள் மூலம் வெற்றி பெறவும் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்களிலும் செயல்பட்டால் வெற்றி பெறலாம். நண்பர்கள், கூட்டாளிகள், உறவுகள், கணவன் மனைவி, காதலர்கள் இவர்களின் உறவுகள் வலுப்பெறவும் அவர்கள் மூலம் ஆதாயம் பெறவும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் சென்று சந்தித்தால் நிச்சயம் அனுகூலமாகவும் உறவுகள் வளப்படும். மேலும் எதிரிகள் மூலமும் அல்லது தெரியாதவர்கள் மூலமும் எதிர்த்தன்மை உள்ளவர்கள் மூலமும் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் அனுகூலம் பெற பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் சென்று காரியத்தை செய்யுங்கள். நிச்சயம் அனுகூலமாக இருக்கும். எதிரிகள் நண்பர்களாவார்கள். எனவே இவ்விதமான அம்சங்களை நீங்கள் பயன்படுத்தி கோச்சாரத்தில் தான் பயன்படுத்தணும். இது போன்ற அமுதத்துள் அட்சய பாத்திரத்தின் அமுதம் நிரம்பியது அட்சய அட்சய பாத்திரம் என்பது அல்ல அல்ல குறையாது. எனவே பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு பலன்கள் பெருகி கொண்டே இருக்கும். குறிப்பாக அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி, ஏழரை சனி, ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதி தசாபுத்தி அசுப காலங்களிலும் இந்த நாட்களை பயன்படுத்தி நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக நீங்கள் நன்மை பெற முடியும். ஒரு முறைக்கு அசுப காலங்கள் ஒரு முறைக்கு இருமுறை அதே நாட்களில் செயல்படுங்கள், தொடர்ந்து செயல்படுங்கள். அட்சய பாத்திரம் போல் அல்ல அல்ல குறையாது. பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு பலன்கள் பெருகி கொண்டே இருக்கும். இன்று ஒரு பத்து பர்சன்ட் கிடைத்தால் மறுபடியும் பயன்படுத்தும் போது இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் பெருகி கொண்டே போகும். எனவே அட்சய பாத்திரம் போன்ற அமுத துளிகள் இதை பயன்படுத்திக் கொண்டே இருங்கள். வாழ்நாள் முழுவதும் வளம் பெறலாம். வாழ்வில் வெற்றி பெறுவது நிச்சயம். நீங்கள் வளமாவதும் நிச்சயம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.